Welcome to tea time. மத்திய அரசு திட்டத்தோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது காமதேனு யோஜனா. இது வெறுமனே போடக்கூடிய வீடியோ இல்லை, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டினாவது இது கை கொடுக்குன்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து எழுதி போட்டுக்கிட்டு இருக்குது. இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் காமதேனு யோஜனா. இது மூன்று வகைகளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. காமதேனு, மினி காமதேனு, மைக்ரோ காமதேனு. இந்த மினி காமதேனுவும் மைக்ரோ காமதேனுவும் சிறு குறு விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தில் தொழில் முனைவோருக்கு வட்டியில்லா கடன் மற்றும் மானியம் வந்து அரசு வழங்குது. இந்த மத்திய அரசு இந்த என்டிடிபி, என்டிபி தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தையும் தேசிய பால் திட்டத்தையும் ஏற்கனவே இந்த இதில் இருந்ததை இணைச்சாங்க. அதன் மூலமாக ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் இந்தியாவிலேயே பால் உற்பத்தியில் முதல் மாநிலமாக உத்தரப்பிரதேசம் வந்தது. அதுக்கடுத்து ராஜஸ்தான், குஜராத் அதுக்கு அடுத்தடுத்த இடத்துல வரப்பட்டது. இந்த திட்டத்திற்கு கீழே கால்நடைகள் வந்து ஒரு வேளை இறந்துருச்சு, குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடியே இறந்துருச்சு, அகால மரணம் அடைந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கறவை மாடுகளுக்குரிய இலவச காப்பீடு நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் அரசு வந்து கொடுக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக இரநூத்தி முப்பத்தி ஒரு மில்லியன் மெட்ரிக் டன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பால் உற்பத்தி வந்து பெற முடிஞ்சிச்சு. இதில் முதலிடம் வந்து உத்தரப்பிரதேசம், இரண்டாம் இடம் ராஜஸ்தான், மூன்றாம் இடம் குஜராத் தான் முறையே மூன்று இடங்களை பிடிச்சிச்சு. உலக அளவில் வந்து பால் உற்பத்தியில் வந்து இந்தியாவின் தரவரிசை வந்து முதலிடத்துல தான் இருக்குது. இரண்டாம் இடம் வந்து அமெரிக்காவும், மூன்றாம் இடம் பாகிஸ்தான், நான்காவது இடம் வந்து சீனா, பிரேசில் ஐந்தாம் இடமும் இருக்குது. உலகின் பால் உற்பத்தியில் வந்து இந்தியா வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் நிறைவு செய்யுது. முழுக்க முழுக்க பால் உற்பத்தியில் வந்து இந்தியா தன்னிறைவு அடையணுன்றதுக்காண்டி கொண்டு வரப்பட்ட இத்திட்டம் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அவ்வளோதான். இதை பற்றி அதிகப்படியான கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ சொன்னது தான் மேக்ஸிமம் வரும். அதுக்கு அடுத்தது திட்டத்துக்கு போவோம். Pradhan Mantri Kisan Maandhan Yojana P M K M Y August ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
இந்த தேதியில் தான் வந்து இந்த பிரதான் மந்திரி கிசான் மாதன் யோஜனா வந்து கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டம் ஒரு தன்னார்வ பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், கான்ட்ரிபியூஷனோட இருக்கக்கூடிய ஒரு பென்ஷன் திட்டம். இது வந்து சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு பாதுகாப்பை வழங்குது. பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இதனோட அந்த ஏஜ் லிமிட் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான், ரெண்டு ஹெக்டேர் நிலம் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த திட்டம். ரெண்டு ஹெக்டருக்கு மேலே போனால் கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருந்துச்சு அரசு. வேறு எந்த சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வந்து வந்திருக்கக்கூடாது அந்த பயனாளி அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. மத்திய அரசு ஓய்வூதிய நிதிக்கு விவசாயிகள் வந்து ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் அவங்க வந்து தங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும். அரசும் வந்து அவங்க எவ்வளோ போடுறாங்களோ அந்தளவுக்கு கான்ட்ரிபியூஷனை வந்து அவங்களும் பண்ணுறதா சொல்லியிருந்து தான் பண்ணாங்க. இருபது வருஷத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டு வருடம் வரைக்கும் பங்களிக்க வேண்டும். விவசாயிகள் அறுபது வயது அடையும் போது குறைந்தபட்ச நிலையான ஓய்வூதியமாக மாதம் ரூபாய் மூவாயிரத்தை வந்து பெறுவாங்க. அதாவது மா மந்த்லி பென்ஷன் த்ரீ தௌசண்ட். விவசாயி ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி வந்து அவர் இறந்துடுறாரு, அவரோட மீதமுள்ள பங்களிப்பை வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து செலுத்துறது மூலமாக ஐம்பது சதவீத குடும்ப ஓய்வூதியம் ஃபேமிலி பென்ஷன் வந்து பெறலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த ஓய்வூதிய திட்டத்தை வந்து முழுமையாக வந்து நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட வழங்கப்பட்டது, யார் வந்து இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கன்னா எல்ஐசி தான் பண்ணுச்சு. Life Insurance Corporation of India. இந்த எல்ஐசி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போன்றது தெரிஞ்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. நோட் பண்ணிக்கோங்க. எல்ஐசி தோற்றுவிக்கப்பட்டது, இந்தியா மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது, இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு தான். அடுத்து வந்து இந்த திட்டம் பிரதான் மந்திரி கிசான் பென்ஷன் யோஜனா எனவும் அழைக்கப்படுகிறது. ஒருவேளை பயனாளி அவர் வந்து ஊனமாயிட்டார் அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு அறுபது பர்சன்டேஜ் பென்ஷன் வந்து அவரோட குடும்பத்துக்கு கிடைக்கிற மாதிரியெல்லாம் ஸ்கீம் இருக்குதுல. ஓய்வூதியத்தை விட்டு அவர் வந்து வெளியே போகணும்னு நினச்சிட்டாருன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி போகிறாருன்னா ஒரு பர்சன்டேஜும், பத்து வருஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வெளியே போகிற மாதிரி இருந்தால் குறிப்பிட்ட பர்சன்டேஜும் இதில் வந்து ஸ்கீமில் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு ஹெக்டருக்கு அதிகமாக வந்து நிலம் வச்சுருந்தாரு அப்படின்னா இந்த திட்டத்தில் வந்து அவர் வந்து பங்கு பெற முடியாது. அடுத்த திட்டம் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா அடிக்கடி தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி இந்த திட்டம். இது வந்து ஆக்சுவலாக இது எல்பிஜி கே கேஸ் அதுக்காக கொண்டு வரப்பட்டது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா பிஎம்யூஐ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டமாகும். பெட்ரோலியம் இயற்கை மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் கீழ் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். விண்ணப்பதாரர் பதினெட்டு வயதுக்கு மேல் இருக்க வேண்டும். எல்பிஜி கேஸ் இணைப்பு ஏற்கனவே இருக்கக்கூடாது. வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவராக இருக்க வேண்டும். இப்படி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் இந்த திட்டமும் கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி கோவிட் கொரோனா காலகட்டத்தில் வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இலவசமாக வந்து இந்த எல்பிஜி ஸ்கீம் வந்து கொடுக்கு மத்திய சர்க்கார் வந்து கொடுத்தாங்க. இந்த திருத்தப்பட்ட அதுக்கடுத்து இந்த நிறையா விரிவுபடுத்தணும், அந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்காக அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் நிறையா தளர்த்துனாங்க மத்திய அரசு. அதன்படி பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின், அந்தியோதயா அன்ன யோஜனா ஏஏஒய், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் எம்பிசி, தேயிலை மற்றும் முன்னாள் தேயிலை தோட்ட பழங்குடியினர், வனவாசிகள் ஆகியோருக்கு இந்த திட்டம் போகிறதுக்காக இதில் இருக்கவங்களாம் இந்த திட்டம் கொடுக்க அவங்களுக்கு அவங்களுக்கு சேர்த்து செயல்படுத்தப்படும் சொல்லி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தோட மெயினான நோக்கம் பெண்கள் வந்து அடுப்பில் வந்து விறகு, சாணம் போன்றவற்றை வந்து பயன்படுத்தி பல்வேறு விதமான நோய்களுக்கு ஆட்படுறதுனால அதை குறைக்கிறதுக்காக கொண்டு வந்தப்பட்ட திட்டம் தான் இந்த உஜாவல் உஜ்வாலா திட்டம். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான பாயிண்ட்ஸு ரொம்ப இல்லை, ஆனால் என்னன்றது தெரிஞ்சுக்கிறணும். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு திட்டத்தோடு நம்ம பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எந்தளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்றதை கம்பல்சரி நீங்கள் வந்து சொல்லுங்கள். எந்தளவுக்கு உங்களுக்கு வீடியோ பண்ணால் இன்னும் உங்களுக்கு இம்ப்ரூவ் கிடைக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். அதுக்காக தான் வீடியோ போடுறதோட நோக்கம் உங்களுக்காக மட்டும்தான், என்னோடய ஏர்னிங்காண்டி கிடையாது. உங்களோட கெயின், அந்த படிப்பு சார்ந்து உங்களோட மார்க்கை இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது பிரகாரம் அது எந்தளவுக்கு மாடிஃபை பண்ணி கொண்டு போகணுமோ கொண்டு போவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.